The great K F C Feastival புதிய சீட்ஸா மீல் ஃபிளாட் டூ நைன் நைனில் சிக்கன் டாப்பிங் மட்டும் இல்ல, பீட்சாவே சிக்கன் தான்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
திமுகவும் இல்லை அனைத்து கட்சிகளும் எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருப்பினும் அதை அரசியலாக்கினார்கள் திமுகவினர். எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பதை பற்றி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் பயிர் பண்ணியிருக்காங்க தமிழக அரசாங்கமும். சப்போஸ் சுப்ரீம் கோர்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் சொன்னதை, மு க ஸ்டாலின் மூஞ்சி எங்க வச்சுப்பாங்க?
ஓகே.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? ஆக மொத்தம் அவர்கள் அறிந்து செய்தார்களோ தெரிந்து செய்தார்களோ, கே என் நேரு அவர்கள் கைதாகப்படலாம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விஷயத்தில் அந்த எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் இருக்கிறது, அதை பற்றி பேசுவதற்காகவும், விஜய் போன்ற கரூர் விஷயத்தை மறைப்பதற்காகவும், கோவையில் நடந்த வன்முறைகளை மறைப்பதற்காகத்தான் இந்த மாதிரி செய்திருக்கிறார்களோ ஒரு சந்தேகம் இருக்கிறது.
ம்.
திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு பின்னடைவு தான் ஏற்படும். காரணம், இன்று அந்த எஸ்ஐஆர் ஆரம்பிச்சுட்டாங்களே எல்லா இடத்துலயும். அறுபத்தி ஏழாயிரம் பேர் போறாங்கம்மா, ஒரு பேர்ல ரெண்டு பேர் இல்லை. எப்படி ஸ்டாலினா நிறுத்த முடியும்? ஆறு மாதத்திற்கு முன்னதாக சுப்ரீம் கோர்ட் எஸ் சொல்லியிருக்காங்களே, you can proceed, ஆதார சேர்த்துக்கோன்னு சேர்த்துட்டாங்க. மீதி எஸ்ஐஆர் ஸ்டே பண்ணவே இல்லையே சுப்ரீம் கோர்ட். எதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் தக்க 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 தக்கன்னு கதகளி ஆடுது?
இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுல திருப்பூர்ல நிறைய வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு இங்க வாக்குரிமை கொடுக்கப்படும் அப்படின்னா அவங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சூழல் எப்படி தெரியும்?
டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு ஓட்டு போட்ட போது எடுத்துனீங்க, அதே ஓட்டு அவன் தானே போட்டிருக்காங்க. நாற்பது லட்சம் சொல்றாங்களே, அவங்கள மூணு நாலு ஆயிரம் பேர் கூட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஓட்டு போது அப்போ ஸ்வீட்டா இருந்தது, இப்பதான் கசக்குதுங்களாமா?
ம்.
சார், இந்த சிறப்பு திருத்தம் மூலியமா தேர்தலில் ஏதேனும் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
தேர்தல் மாற்றம் ஒண்ணு ஏற்படாது. அது எலெக்ஷன் கமிஷனுடைய ஓட்டிங் லிஸ்டோடு சேர்த்து எலெக்ஷன் கமிஷன் டியூட்டி முடிஞ்சு போச்சு. தேர்தல் மாற்றம் ஏற்படுதா இல்லையா, அது வாக்காளர் கையில் தான் இருக்கிறது.
ஓகே.
ஏற்கனவே போதைப் பொருள், கள்ளச்சாராயம், பாலியல் வன்மை, திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு எதிர்நிலை வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்ற பெயரில் தான்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். சார், இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்போ தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னையிலிருந்து அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது, அதற்கான வேலைப்பாடுகள் நடக்குது. எஸ்ஐஆர்னா என்ன? இதற்கு உண்மையிலேயே இதர இதனால தமிழ்நாட்டில் அந்த வாக்காளர் பட்டியலை ஏதாவது திருத்தம் மேற்கொள்ளப்படுமா, ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா சார்?
எஸ்ஐஆர் என்றாலே போலி வாக்காளர்களையும் வெளி மாநிலத்தவர்களையும் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸுக்கு இறந்தவர்கள் பட்டியல் இதையெல்லாம் சீர்திருத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த எஸ்ஐஆர் இரு வருடங்களுக்கு முன்னதாக நடத்தப்பட்டது. இன்று அதை ஆரம்பித்திருப்பதன் காரணம் என்ன என்று கேட்டால், போலி வாக்காளர்களையும், உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ராஜகோபாலன் டெல்லியில இருக்காரு, எனக்கு சென்னையில ஓட்டு இருந்தது, பெங்களூர்ல ஓட்டு இருந்ததுன்னா அது வந்து டூப்ளிசிட்டி ஆகும்.
ம்.
அதுக்காக தான் ஆதாரோட இணைக்கணும்னு சொன்னாங்க. இதெல்லாம் வச்சுன்னு பாத்தீங்கன்னா தமிழகத்தில் போலி வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்ற ஒரு பின்னெண்ணம் இருக்கிறது.
ஓகே.
அதற்காகத்தான் எஸ்ஐஆரை செய்கிறார்கள். பீகார்ல செய்வது தனி, தமிழ்நாட்டில் செய்வது தனி. பீகார்ல வந்து அங்க அண்டை தேசமான நேபாள், பாகிஸ்தான், பர்மா, பங்களாதேஷ் போன்ற இடங்களிலிருந்து தான் வந்து மைக்ரன்ட்ஸ் வந்திருக்காங்க, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் வந்திருக்காங்க, வீட்டோட ஊடுருவர்கள்.
ம். ம்.
அங்க செஞ்சது வேற. ஒரு மாதத்திற்கு முன்னதாக செய்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஏற்கனவே இருந்த லிஸ்ட் தானே அப்டேட் பண்ண போறாங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா பானு, பானுடைய பேரு உங்க ஏற்கனவே லிஸ்ட்ல இருக்குது, ராஜகோபால் பேஸ்ல இருக்குது, அப்டேட் பண்ண வேண்டியது தானே. இதுல வந்து திமுகவும் இல்லை அனைத்து கட்சிகளும் எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருப்பினும் அதை அரசியலாக்கினார்கள் திமுகவினர். எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பதை பற்றி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் பயிர் பண்ணியிருக்காங்க தமிழக அரசாங்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும். வரவேற்கத்தக்கது. சப்போஸ் சுப்ரீம் கோர்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் சொன்னதை, மு க ஸ்டாலின் மூஞ்சி எங்க வச்சுப்பாருங்க சொல்லுங்க?
ஓகே.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? ஆக மொத்தம் அவர்கள் அறிந்து செய்தார்களோ தெரிந்து செய்தார்களோ, கே என் நேரு அவர்கள் கைதாகப்படலாம் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விஷயத்தில் அந்த எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் இருக்கிறது, அதை பற்றி பேசுவதற்காகவும், விஜய் போன்ற கரூர் விஷயத்தை மறைப்பதற்காகவும், கோவையில் நடந்த வன்முறைகளை மறைப்பதற்காகத்தான் இந்த மாதிரி செய்திருக்கிறார்களோ ஒரு சந்தேகம் இருக்கிறது.
ம்.
எனினும் இதில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு பின்னடைவு தான் ஏற்படும். காரணம், இன்று அந்த எஸ்ஐஆர் ஆரம்பிச்சுட்டாங்களே எல்லா இடத்துலையும். அறுபத்தி ஏழாயிரம் பேர் போறாங்கம்மா, ஒரு பேர்ல ரெண்டு பேர் இல்லை. எப்படி ஸ்டாலினா நிறுத்த முடியும்? ஒண்ணு, அந்த எஸ்ஐஆர் ரிவிஷன் என்பது இந்திய அரசியல் சட்டமைப்பில் அம்பேத்கர் கொடுத்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால எலெக்ஷன் கமிஷனுக்கு ஃபுல் பவர்ஸ் கொடுத்துருக்காங்க. Under three twenty four constitution அமெண்ட்மெண்ட்ல three twenty four oblique A அதுல சொல்லியிருக்காங்க, state can have revision of the rolls அப்படின்னா voters list at any time அப்படின்னு சொல்லி. இது மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் பண்ணாங்க.
ம்.
இப்போ இந்த இருபது வருஷம் கழிச்சு பண்ணியிருக்காங்க. இப்போ முன்னொன்னு கேட்கிறோம்மா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அம்மையார் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு லோக்சபா எலெக்ஷன் நடந்தது.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தமிழக சட்டமன்றம் நடந்தது.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழக பஞ்சாயத்து தேர்தல் நடந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழகத்தில் தேர்தல் நடந்தது. இந்த எஸ்ஐஆர்ல போலி வாக்காளர்களை எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எதற்காக வந்தது என்றெல்லாம் சொன்னாலும், எஸ்ஐஆர் வேண்டாம் என்று எதிர்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தோழமை கட்சிகளுக்கும் ஒரு சவால்.
ம்.
எப்படி இந்த எலெக்ஷன்லாம் நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ணாரு மு க ஸ்டாலின், முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது எப்படிமா வின் பண்ணாங்க? எப்படிமா அவரு மு க ஸ்டாலின் குளத்தூர்ல இருந்து வின் பண்ணாரு? போலி வாக்கு கொடுத்தாரா? ஏன் மறைக்கிறாங்க? போதாத குறைக்கு செல்வ பெருந்தகை காங்கிரஸ் லீடர் ரொம்ப அஞ்சு கட்சியிலேருந்து வெளில வந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி சொன்னார், நாம் தமிழர் கட்சி, அவர் போகாத கட்சி முஸ்லீம் ஒண்ணுதான்.
ம்.
அங்கேருந்து வந்தவர் சொல்றாரு எஸ்ஐஆர் வந்து நிறுத்தணும்னு. அவர் தெரிந்து சொல்கிறாரா தெரியாமல் சொல்லுகிறாரா புரியவில்லை. ராகுல் காந்தி சொல்றதையே ரிப்பீட் பண்றேங்கிறாரு. ஆனா தேர்தல் கமிஷன் ராகுல் காந்திக்கு சரியாக பதில் சொல்லிவிட்டார்கள்.
ம்.
போலி வாக்காளர்கள் ஓட்டு சோறுன்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் பீகார்ல வந்து பேச வந்தாரு. இப்ப எங்க பீகார்ல எலெக்ஷன் போது வரவே இல்லை அவரு. ஓட்டுச்சோறு நடந்திருக்குதுங்களாங்க. அப்ப முப்பத்தொன்பது எம்பி வந்தாங்களே, அது கார்த்திக் சிதம்பரம் சிவகங்கையிலிருந்து எப்படி வின் பண்ணாரு, தயாநிதி மாறன் எப்படி வின் பண்ணாரு, ஜோதிமணி எப்படி வின் பண்ணாங்க?
இதுக்கெல்லாம் அதுதான் காரணம் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா சார்?
காரணம் இருக்கோ இல்லையோ, ஓட்டு ரிவிஷன் ஏங்க எதுக்குறாங்க அவங்க? கள்ள வாக்காளர்கள் எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வரும் பொழுது ஒரு மாசம் அவங்க சப்பக்கட்டு கட்டுறது பாருங்க, மழைக்காலம் இப்ப வந்து பண்ணக்கூடாது, ஓட்டர்ஸ் லிஸ்ட் வராது.
ஓகே. ம்.
அவங்க பீகார்ல பண்ணிருக்காங்களே, வெஸ்ட் பெங்கால்ல பண்ணிட்டு இருக்காங்களே, கேரளா கேரளா கூட அப்போஸ் பண்ணுது, ஸ்டில் பண்ணிருக்காங்களே.
ம்.
தேர்தல் கமிஷனுக்கு எஸ்ஐஆர் நிறுத்த மாட்டேன் என்று சோறு சுப்ரீம் கோர்ட் சொல்லலையே, அவ்வளோ பண்ணிருக்காங்களே. ஆறு மாதத்திற்கு முன்னதாக சுப்ரீம் கோர்ட் எஸ் சொல்லியிருக்காங்களே, you can proceed, ஆதார சேர்த்துக்கோன்னு சேர்த்துட்டாங்க இவங்க. மீதி எஸ்ஐஆர் ஸ்டே பண்ணவே இல்லையே சுப்ரீம் கோர்ட்டு. எதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் தக்க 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 தக்கன்னு கதகளி ஆடுது சொல்லுங்க?
ம்.
சார், இப்போ பீகார்ல நடந்தப்போ வந்து நீங்க ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ரோஹிங்கியா ரோஹிங்கியா முஸ்லிம்கள், அதே போல பங்களாதேஷ்ல இருந்து இந்த இடம்பெயர்ந்தவர்கள்லாம் இருப்பாங்க அப்படிங்கிற காரணத்தினால அந்த திருத்த பட்டியல் நடந்துச்சு அப்படின்னாங்க. ஆனா அந்த பட்டியல்ல அது போன்ற ஒரு நபர்கள் கூட இல்லை அப்படிங்கிற ஒரு வாதமும் முன்வைக்கப்படுது. அது உண்மையா சார்?
அது பண்ணப்ப தானே தெரிஞ்சுதுமா, விசாரணை பண்ணப்ப தானே தெரிஞ்சுதுமா.
ஆ.
அது தவிர அங்க இருபத்தெட்டாயிரம் பேர் டெத்து சர்டிபிகேட் வச்சிருக்காங்களே, இருபத்தெட்டாயிரம் பேர் எப்படி ஓட்டு போட்டுருந்தாங்க இத்தனை நாளும் சொல்லுங்க?
ஸோ இதெல்லாம் கள்ள ஓட்டா மாறும், அதை தடுப்பதற்கான வழிமுறைகள் இது.
அப்படித்தான் அப்படித்தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது. தமிழக அரசாங்கத்திற்கு நன்றாக புரியும். காரணம், தமிழகத்திற்கு இருக்கக்கூடிய சட்ட ஆலோசகர்கள் மு க ஸ்டாலின் முதலமைச்சரும் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் இதை வேண்டும் என்று கே என் நேருடைய ஊழல் மற்றும் பல காரணங்களை கொண்டு தான் அதை வேண்டும் என்று செய்கிறார்கள். ஆனாலும் தமிழக வாக்காளர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அதனுடைய தோழமை கட்சிகள் காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் மற்றும் விசிகா செய்யக்கூடிய பச்சை துரோகம் தமிழர்களுக்கு, எட்டு கோடி மக்களுக்கு.
சார், இப்போ இந்த நாற்பது லட்சம் வாக்காளர்கள் பீகாருடைய அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு வாதம் முன்வைக்கப்படுது இல்லையா? இப்போ அங் இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுல திருப்பூர்ல நிறைய வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு இங்க வாக்குரிமை கொடுக்கப்படும் அப்படின்னா அவங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய சூழல் எப்படி தெரியும்? ஆஹ் இங்க இருக்கக்கூடிய கட்சிகளை பத்தி எப்படி தெரியும்? அவங்க வந்து நம்மள நம்மளை ஆள்வது யார் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை அவங்க கிட்ட கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு வாதம் தானே முன்வைக்கப்படுது.
தவறான கருத்து, தவறான கருத்து. எப்படி டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு ஓட்டு போட்ட போது எடுத்துனீங்க, அதே ஓட்டு அவன் தானே போட்டிருக்காங்க. நாற்பது லட்சம் சொல்றாங்களே, அவங்கள மூணு நாலு ஆயிரம் பேர் கூட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஓட்டு போது அப்போ ஸ்வீட்டா இருந்தது, இப்பதான் கசக்குதுங்களாமா சொல்லுங்க.
ம். ம்.
ஏமா அது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு சொல்றேன், ஒரு glaring example I tell you. நான் வந்து நாற்பத்தஞ்சு வருஷமா டெல்லியில இருக்கேன். பாராளுமன்றத்தை சிறப்பு நிருபராக டைம்ஸ் ஆஃப் இந்தியா மற்றும் ஆங்கில பத்திரிகை, தமிழ் பத்திரிகைகளை பணிபுரிந்திருக்கிறேன்.
ஓகே.
நான் என்ன மாதிரி எட்டு லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்காரங்க நார்த் இந்தியாவில இருக்காங்க.
ம்.
டெல்லியில ஒண்டி, பாம்பேல அஞ்சு லட்சம் இருக்காங்க, லக்னோல இருபதாயிரம் பேர் இருக்காங்க, பாட்னால முப்பதாயிரம் பேர் இருக்காங்க, குஜராத்ல ஆறு லட்சம் பேர் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் அந்த அந்த ஓட்டு தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு போடணும். அப்போ பீகார் திருப்பூர்ல கேட்கறீங்களே, எனக்கு எனக்கு அதே அப்ளை ரூல் அப்ளை அப்ளை ஆகாதா சொல்லுங்க.
ம்.
நீங்க திருப்பூர்ல இந்திக்கார ஓட்டு போட்டா தி திமுகவிற்கு எதிரான வாக்குகள் சொன்னாலோ ஆதரவான வாக்குகள் இருந்தாலோ எப்படி நீங்க ஆர்கியூ பண்றீங்க? நீங்க என்ன சொல்ல, உங்களை சொல்லல, திமுக ஆர்கியூ பண்ணுதோ அதே திமுகவினர் என்கிட்ட ஒரு கேள்வி.
புரியுது.
I am voter in Delhi for the last forty five years. நான் வந்து அங்க நான் தமிழ்நாட்டில இருந்து புலம்பெயர்ந்தவன் தான்.
ஓகே.
நீங்க தமிழ்நாட்டுல வேலை கிடைக்கலன்னு தானே டெல்லிக்கு வந்த நாற்பத்தஞ்சு வருஷம். எனக்கு வயசு எழுபத்தஞ்சு ஆச்சு. ஆக மொத்தம் திமுக செய்வது பச்சை துரோகம். எஸ்ஐஆர் என்பது வெற்றிகரமாக முடியும். சுப்ரீம் கோர்ட்டால் என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்களோ அது வேற விஷயம். இருந்தாலும் பீகார்ல எப்படி தூக்கி அடிச்சாங்களோ அந்த கேஸை அதே மாதிரி தமிழகத்தில் தூக்கி எறிவார்கள் என்ற எண்ணம் இருக்கிறது. இருப்பினும் Supreme Court decision is final. அப்படி பண்ணும்போது ஏங்க அடுத்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாரு இவர் மு க ஸ்டாலின்.
Okay sir. சார் இப்போ சொல்லுங்க.
அது தவிர இன்னொன்னு உங்களுக்கு சொல்றேன், Galatta நேயர்களுக்கு ஒரு புரிதல், பானுவுக்கும் ஒரு புரிதல்.
ம்.
இந்த பிஆர்ஓ, இஓ, அந்த இந்த ஆபீசர்ஸ்லாம் இருக்காங்களே, எல்லாம் school teachers and some government employees தானே, தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தானே.
ஆமா.
அவங்க தானே இன்னைக்கு என்ரோல் பண்ணதுக்கு போயிருக்காங்க எல்லா இடத்துக்கும்.
இத
மு க ஸ்டாலின் ஒரு உத்தரவு போட வேண்டும்.
ம்.
தமிழக அரசாங்கத்தின் சார்பாக மத்திய தேர்தல் கமிஷனுக்கு எங்களுடைய ஊழியர்களை தர மறுக்கிறோம். போட சொல்லுங்க பார்ப்போம். காரணம், எலெக்ஷன் கமிஷன் கான்ஸ்டிடியூஷனை சொல்லி இருக்கிறது, state government employees we adopt them as a model code of conduct. Model code of conduct வர ஆரம்பிச்சாச்சு நாலாம் தேதி இன்னிலேருந்து. காரணம், இன்னிலேருந்து ஆறு மாசத்துக்குள்ள தமிழக சட்டமன்றத்திற்கு தேர்தல் நடத்தியாக வேண்டும். Election commission has taken full control of Tamil Nadu government now. அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு மு க ஸ்டாலினுக்கு. ஏன்னா எட்டு தானே எம்எல்ஏ வந்திருக்காரு தெரியும். இருந்தாலும் வெள்ள பாவனை நடிக்கிறது, ரெட் ஜெயிண்ட்ல நடிக்கிற மாதிரி உதயநிதி இன்பநிதி நடிக்கிற மாதிரி இதுல நடிக்கிறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
சரி, இப்போ இன்னைக்கு அந்த அந்த சிறப்பு வாக்காளர் அந்த திருத்த பணிகள்லாம் நடைபெற்றுட்டு இருக்குது. ஏற்கனவே அந்த ஓட்டர் ஐடி இருந்தாலுமே இப்போ புதுசா ஒரு ஃபார்ம் தருவாங்க, அதை ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஒருவேளை அதுல ஏதாவது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா அதை வந்து நம்ம ஜெராக்ஸ் எடுத்தோ வேற எந்த மாற்றமோ பண்ண முடியாது. அவங்க சைட்லேயும் புதுசா ஒரு ஃபார்ம் தரமாட்டாங்க. ஸோ அதை வந்து நம்ம திருத்த பட்டியலை வந்து முறையா மேற்கொள்ளணும் அப்படின்றாங்க. என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் பொதுமக்கள் பின்பற்ற வேண்டியிருக்கு சார்?
அப்கோர்ஸ் இதுல வந்து அஞ்சாறு ரூல்ஸ் போட்டிருக்காங்கம்மா. அந்த வெப்சைட்ல நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு நீங்களே அப்லோட் பண்ணலாம்.
ம்.
உங்களுக்கு கஷ்டமா இருந்ததுன்னா எந்த வாக்காளர் பற்றி இன்னொரு தடவை வீட்டுக்கு வரப்போறாங்க, மொத்தம் நாலு தடவை வரப்போறாங்க அவங்க. அந்த ஜெராக்ஸ் காப்பியோ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்க அப்பாவோ அம்மாவோ இருந்ததுன்னா எஸ்ன்னு சொல்ல போறாங்க, அவ்வளவுதான்.
ஓகே.
இப்போ நார்த் இந்தியன்ஸ் வந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே அவன் பீகார்ல அவங்க அப்பானுடைய பர்த் சர்டிபிகேட் இருந்தோ அவன் ஸ்கூல் சர்டிபிகேட் இருந்தோ ஓட்டு போடலாம்.
ம்.
அவனுடைய பேர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூணுல அவனுடைய பேர் இருந்திருக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே.
இப்ப தமிழ்நாட்டுல பீகாரிகளை வந்து வாக்களிக்க கூடாதுன்னு மு க ஸ்டாலின் சொன்னார்னா அதை விட ஒரு தவறான திருத்தம், ஒரு திசை திருப்பு முயற்சி வேற ஒண்ணும் இருக்காது.
ம்.
Everything is possible. நீங்க வந்து உங்களுக்கு முடியலன்னா you can give photo copy to the officer, தேர் கொடுத்துட்டு போகுது, அவ்வளவுதானே.
சிறப்பு எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு விஷயம் மூலியமா தமிழக மக்களுடைய சிலருடைய வாக்குரிமை பறிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது சார். நேற்று கூட அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சு. நயினார் நாகேந்திரன் தரப்புல பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. மக்களுக்கு விழிப்புணர்வா ஒரு கருத்து சொல்லணும்னா அந்த வாக்குகள் பறிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவலா பரப்பப்படுது. ஸோ அது தொடர்பான மக்களுக்கு விழிப்புணர்வா சொல்ல மாதிரி ஒரு கருத்து சார்.
கருத்து என்ன என்று கேட்டால் தவறான கருத்து, வாக்குரிமை பறிக்கப்பட மாட்டாது. உண்மையை சொல்ல போனால் தங்களுக்கு அந்த ஓல்டு எலக்ட்ரல் ரிவிஷன் பேர்ல உங்க பேர் இருந்ததுன்னா அதை எடுக்க முடியாது யாராலையும். திமுகவும்
ஓகே.
கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரசும் செய்யக்கூடிய ஒரு அவதூறு பிரச்சாரம். உங்களுடைய ஓட்டு உரிமையை பிரிக்கவே முடியாது, எடுத்துக்கொள்ள முடியாது. நீ இன்னும் ஒரு இது இந்த இந்த பொய்யெல்லாம் ஒரு பத்து நாளைக்கு தான் ஓடுங்கம்மா.
நாளைக்கு அந்த எலக்ட்ரல் லிஸ்ட்ல உங்க பேர் இருந்துச்சுன்னா எப்படிங்க எடுக்க முடியும்?
ஓகே.
ஆக மொத்தம் தவறான கருத்துக்களை வேண்டுமென்றே பரப்பக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு தேர்தல் கமிஷன் எச்சரிக்கை விட்டிருக்கிறது. இப்போ வந்து அவங்க டி பிரான்சைஸ் எப்படிங்க பண்ண முடியுங்கம்மா? எலெக்ஷன் கமிஷனாலே பண்ண முடியாது.
ம்.
அதுக்கு சூப்பர் பவர் சுப்ரீம் கோர்ட் சொல்லி தான் பண்ணி பால் தாக்கரே பண்ணியிருக்காங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. யாருமே டி என்ட்ரன்ஸ் பண்ணது கிடையாது, ஓட்டுரிமை இல்லைன்னு சொன்னது கிடையாது. பொய்யான தகவல்கள்.
ஓகே.
சரி, இந்த எஸ்ஐஆர் திருத்தத்தை கூட ஒரு மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் தரப்புல சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் குறைந்தபட்சமே அந்த ஆறு மாத காலம் தான் இருக்குது. அந்த ஒரு மாதத்துக்குள்ள அந்த பணிகளை முடிக்க முடியுமா சார்? அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா
தாராளமா முடிக்க முடியும். ஒரு மாதம் அல்ல, இரண்டு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்ப வந்து நவம்பர் ஃபோர்த்து டிசம்பர் ஃபோர்த்துன்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி ஃபோர்த் அன்னைக்கு சொல்ல போறாங்க. பிப்ரவரி ஏழாம் தேதி தான் அந்த லிஸ்ட் அப்லோட் பண்ண போறாங்க உங்களுடைய வெப்சைட்ல. ஏற்கனவே உங்களுடைய ஆக மொத்தம் மூன்று மாதங்கள் டைம் இருக்குமா. அந்த ஆபீசர் த்ரீ டைம்ஸ் உங்க வீட்டுக்கு வருவாங்கம்மா. யார் யார் வராங்க? உங்க ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய காலேஜ் டீச்சர்ஸா தான் இருப்பாங்க. உங்களுடைய வீடை தெரிஞ்சவங்களா இருப்பாங்க.
ம்.
ஒரு பூத்துக்கு ஆயிரத்தி இரநூறு பேரு, மூணு பேர் ஆயிரத்தி இரநூறு பேர், நாற்பது பேர் நாற்பது பேர்னு வச்சு பார்த்தாங்கன்னா கூட ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பேர் ஒரு மாசத்துல ஈஸியா பார்த்துட முடியும். அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதுனால வேண்டுமென்று எஸ்ஐஆரை பற்றி அவதூறு பரப்பக்கூடிய தமிழக அரசாங்கத்திற்கு விளம்பரம் கொடுத்து நேற்று ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ் கொடுத்து எல்லா பேப்பர்லையும் கொடுத்துருக்காங்க, பொதுமக்களுக்கு விழிப்புணர்ச்சி வேண்டும் என்று. ஆக மொத்தம் இந்த எஸ்ஐஆர் உடைய ரிவிஷன் பரபரப்புடன் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள்.
ம்.
யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுக்கலாமே, யார் வேண்டாங்கிறாங்க. ஒரு மாதத்தில் செய்து விட முடியும் என்பதுதான் எலெக்ஷன் கமிஷன். பீகாரில் எப்படி செய்து முடிச்சாங்க? பீகார்லயும் மழை வந்தது, பீகார்லையும் எல்லாம் வெள்ளம் வந்தது. வெஸ்ட் பெங்கால்ல எப்படி பண்ண போறாங்க? கேரளால எப்படி பண்ண போறாங்க? தமிழ்நாட்டுக்குன்னு ஒன்றும் சிறப்பு ஒண்ணும் இல்லையே. இது டுவெல் ஸ்டேட்ஸ்ல பண்றாங்களா ஆல் ஓவர் இந்தியால.
ஆமா.
சார்? இந்த சிறப்பு திருத்தம் மூலியமா தேர்தலில் ஏதேனும் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
தேர்தல் மாற்றம் ஒண்ணு ஏற்படாது. அது எலெக்ஷன் கமிஷனுடைய ஓட்டிங் லிஸ்டோடு சேர்ந்து எலெக்ஷன் கமிஷன் டியூட்டி முடிஞ்சு போச்சு. தேர்தல் மாற்றம் ஏற்படுதா இல்லையா அது வாக்காளர் கையில் தான் இருக்கிறது.
ஓகே.
ஏற்கனவே போதைப் பொருள், கள்ளச்சாராயம், பாலியல் வன்மை, கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் எல்லாம் ஒரு சிறுவர்களுக்கு போதைப் பொருள் கொடுத்து ஸ்கூல் வாசல்ல, காலேஜ் வாசல்ல எல்லாம் சாக்லேட் விற்கிறது போன்றவெல்லாம் இந்த கடந்த மூன்று நான்கு வருடங்களாக அதிகமாக விற்பனை ஆகிறது என்று எதிர்கட்சி தலைவர் கூட்டம் கூட்டமாக சொல்லுவதை தவிர, விஜயினுடைய கூட்டத்திலும் இது மாதிரி நெரிசல் ஏற்பட்டது. எதிர்கட்சிகளுடைய கூட்டத்திற்கு அதிகமான ஒரு கும்பல் வருவதனால், கூட்டம் வருவதனால் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு எதிர்நிலை வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்ற பெயரில் தான் வாக்காளர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, புது உணர்ச்சி ஏற்பட்டு வருகிறது என்று ஊடகவியலாளர்கள், அரசியல் ஆலோசகர்கள் சொல்லுகிறார்கள். இதனால ஒரு தாக்கம் ஏற்படாது. இந்த என்யூமரேஷன் ஆஃப் ஓட்டர்ஸ், இந்த எஸ்ஐஆர் வந்து பிப்ரவரி ஏழாம் தேதியோட முடிஞ்சு போடும். அந்த லிஸ்ட் வந்துட்டு அப்புறம் அப்புறம் வாக்காளர்களுடைய கணக்கு தான் அது. அந்த லிஸ்ட்டு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுக்கு கொடுத்துருவாங்க. ஆக மொத்தம் அதிலிருந்து ஒரு வித மாறுதல்கள் இருக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து அம்மா.
The Great K F C Festival புதிய சீட்ஸா மீல் ஃபிளாட் டூ நைன் நைனில் சிக்கன் டாப்பிங் மட்டும் இல்ல, பீட்சாவே சிக்கன் தான்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.